வருகின்ற மார்கழி 30 சர்வ ஏகாதசி. இந்த ஒரு சர்வ ஏகாதசியானது ஒரு புனித ஒரு நாளாக கண்டிப்பாக கருதப்பட்டு வருகிறது. எனவே இந்த ஒரு நாளில் நீங்கள் இந்த ஒரு செயலை மட்டும் உங்களுடைய வீடு முழுவதும் செய்து விடுங்கள். இதனால் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உங்களை விட்டு விலகிவிடும். இதுவரைக்கும் நீங்கள் எவ்வளவோ நன்மைகள் பண்ணியிருப்பீங்க, எவ்வளவோ அளவுக்கு நீங்கள் உயர்ந்து போயிருப்பீங்க. அந்த உயர்வு அனைத்தும் உங்களுக்கு வீணாகி இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் எதிரிகளால் தேவையில்லாத பிரச்சனைகள், தொழிலானது சரியாக நடக்கவில்லை, வீட்லேயும் தேவையில்லாத நடமாட்டங்கள் இருக்கு, வீட்டில் தொடர்ந்து சண்டை சச்சரவுகளும் குடும்பத்துல குழப்பங்களும் சந்தேகங்களும் ஏற்பட்டு வருகிறது அப்படின்னு நீங்க கூறுனீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு செயலை சர்வ ஏகாதசி நாள்ல கண்டிப்பா பண்ணுங்க. மாதத்திற்கு ஒரு முறை கூட பண்ணலாம். ஆனா அந்த மார்கழி மாதத்துல நீங்க பண்ணுவது அதிக அளவு உங்களுக்கு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல நீங்க வீடு முழுவதும் தண்ணீரை வந்து தெளிக்கணும். இந்த தண்ணீரை நீங்க தெளிப்பதனால அவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு தேடி வரும். முக்கியமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் விலகி உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இது ஒரு தீர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். முதலாவதாக வீடு முழுவதும் இந்த சர்வ ஏகாதசி நாள்ல வீடு முழுவதும் தெளிக்க வேண்டிய தண்ணீர் வந்து இருக்கு. அந்த ஒரு தண்ணீரை நீங்க இந்த ஒரு நேரத்தில் நீங்க தெளிப்பது மூலியமா அது புனித நீராக கண்டிப்பாக மாறிவிடும். இதனால உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் அனைத்தும் வெளியேறிவிடும். அது வீட்டை தெய்வீகமாகவும் உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை அகற்றி ஒரு நல்ல ஒரு நிலைமையை உங்களுடைய வீட்டிற்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முதல்ல இந்த ஒரு நீரை எப்படி தயாரிக்கணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்துல சுத்தமான நீரை எடுத்துக்கிடணும். அந்த ஒரு நீரானது நல்ல தண்ணியாக இருந்தது என்றால் மிகவும் நல்லது. உப்பு தண்ணியை இந்த ஒரு செயலுக்கு நீங்க எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒரு பாத்திரத்துல சிறிய அளவு இருந்தாலும் போதும். அதுல நீரை வந்து கொஞ்சம் ஊத்திக்கோங்க. அதுல சேர்க்க வேண்டிய சில முக்கிய பொருட்கள் இருக்கு. 5 அல்லது 7 எண்ணிக்கையில மட்டுமே நீங்க துளசி இலைகளை சேர்க்க வேண்டும். 5 அல்லது 7, அதற்கு அதிகமாகவும் நீங்க சேர்க்க வேண்டாம், அதற்கு குறைவாகவும் சேர்க்க வேண்டாம். இந்த எண்ணிக்கையில நீங்க சேர்த்தாலே போதும். அதனுடன் சிறிய அளவுக்கு மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூளை சேர்க்கறதுனால உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளும் நோய் நொடிகளுக்கும் ஒரு தீர்வை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு. இந்த கல் உப்பை நீங்க சேருங்க. கண்டிப்பா மகாலட்சுமி தேவி உங்களுடைய வீடு தேடி வருவார். உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளையும் அவர் தீர்த்து வைப்பார். இந்த கல் உப்பையும் அந்த பாத்திரத்துல இருக்கக்கூடிய தண்ணீருடன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பூஜைக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய மலர் இல்லை, மலரோட இதழ்கள், அது எந்த மலராக இருந்தாலும் சரி, எந்த பூவாக இருந்தாலும் சரி, அந்த பூவோட மலர்கள் இருக்கல்லவா, அந்த மலர்களை அந்த இதழ்களை நீங்க அந்த தண்ணீருடன் சேர்த்து கொள்ளுங்க. இதை உங்களுடைய கையில் எடுத்துக்கோங்க. எடுத்து விட்டு நன்றாக கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு அந்த கலக்கிற இதானது வேப்ப இலைகள் அல்லது மாவிலைகள் இருக்குல்லவா, அதை வைத்து நல்லா கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த ஒரு தண்ணீரை உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்கள்லையுமே நீங்க தெளிக்கணும். முக்கியமா வீட்டில் இருக்கக்கூடிய 4 மூலைகளிலையும் நீங்க தெளிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகிவிடும். தெளிக்கும் பொழுது நீங்க இந்த மந்திரத்தை கூறிக்கொண்டே தெளிக்கணும். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை கூறிக்கிட்டு உங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கோ அது அனைத்தையும் நீங்க கூறிக்கொண்டே இந்த ஒரு இந்த ஒரு மந்திரத்தை கூறிக்கொண்டே உங்களுடைய பிரச்சனைகளும் தீரணும் அப்படின்னு கூறிக்கொண்டு உங்க வீடு முழுவதும் அந்த ஒரு தண்ணீரை தெளிங்க. கண்டிப்பா உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு செய்தியானது கிடைக்கும். வீட்டு வாசலாக இருக்கட்டும், உங்களுடைய ஹால், சமையலறை, பூஜை அறை, படுக்கை அறைகள் அனைத்திலும் இந்த ஒரு நீரை தெளிங்க. கண்டிப்பா பெரிய அளவில் உங்களுடைய வீட்டுல மாற்றங்களானது ஏற்படும். மகாலட்சுமி உங்களுடைய வீட்டு வாசல் தேடி வந்து விடுவார். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளும் சுப சக்தியும் பெறக்கூடிய நல்ல ஒரு நேரமாக உங்களுக்கு மாறிவிடும். பூஜையின் பலன் உங்களுக்கு இரட்டிப்பாக இந்த ஒரு நாளில் செய்வதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு பூஜையை காலை பூஜைக்கு முன் இந்த ஒரு தண்ணீரை நீங்க தெளித்து விட்டீங்க அப்படின்னா பெரிய அளவுல மாற்றங்களானது நடக்கும். வீடு முழுவதும் கோவில் போல தெய்வீக தூய்மையை பெற்று உங்களுடைய வீடும் கோவில் போல மாறிவிடுமாம். எனவே தவறாம இந்த ஒரு செயலையும் நீங்க செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவில் மாற்றங்களானது நடக்கும். உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.